அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த வேலையை வந்து இவர்களுக்கு பர்மனண்டா வந்து இப்ப செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கே கொடுக்கணும் அப்படின்றத வந்து கண்டினியூ பண்ணீங்கன்னா சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த சாதிய கட்டமைப்பு வந்து அப்படியே ப்ரிசர்வ் பண்ற மாதிரி ஆகுது. அந்த கோணத்துல இருந்து பார்க்கின்ற பொழுது இதை வந்து பணி நிரந்தரம் என்கின்ற கோரிக்கையை வைக்கக்கூடாது. அவர் வந்து நான் வைக்கல, கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. அவரு
மதுரையில வந்து TVK உடைய மாநாடு அப்படிங்கிறது நடக்க இருக்கு. இந்த மாநாடு 2026 தேர்தல்ல தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஓகே.
அவங்க மாநாடு நடத்துறது வந்து அவங்களோட இருப்பை வந்து காண்பிக்கிறதுக்காக, அவங்களுடைய பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டை இல்லை வந்து ஆக்டிவிட்டியை வந்து வெளிப்படுத்துவதற்காக தான் பார்க்கறத தவிர எந்த விதமான பெரிய மாற்றங்கள்லாம் நிகழ்த்துவதற்கான ஒரு மாநாடாக நான் அதை பார்க்கவில்லை. அரசு எதிர்த்து, காவல்துறை எதிர்த்து நடத்தப்பட்ட போராட்டங்களுடைய பட்டியலை நீங்க எடுத்து பாருங்க. நான் கேட்கிறேன், கள்ளக்குறிச்சியில வந்து அந்த மாணவி மரணமடைந்த பொழுது அதுக்கு போராட்டம் நடத்திருக்கோம். இப்போ இன்னும் குறிப்பா வந்து வேங்கை வயலுக்கு வந்து இன்னைக்கு எல்லாரும் வேங்கை வயல் மேல வந்து வேங்கை வயல்ல நடந்த சம்பவம் குறித்து அக்கறையெல்லாம் வெளிப்படுத்துறாங்க, கவலையெல்லாம் வெளிப்படுத்துறாங்க சில கட்சிகள்லாம். அங்க யார் போராட்டம் பண்ணது? விடுதலை சிறுத்தை கட்சி தான் போராட்டம் பண்ணது. கவினுடைய படுகொலைக்கு யார் போராட்டம் பண்ணது? அதிமுக பண்ணுச்சா? அப்ப அவங்க எல்லாம் நீங்க என்ன கேள்வி கேட்கணும்னா, நீங்க அதிமுகவை பார்த்து கேட்கணும். நீங்க திமுகவை எதிர்க்கிறேன்றீங்க, ஆனா திமுக வந்து திமுக மேல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படக்கூடிய பல்வேறு விஷயங்கள்ல நீங்க எந்த போராட்டமும் நடத்த மாட்டேன்றீங்களே.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கிட்ட பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக விசிகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், என்னுடைய முதல் கேள்வி, இப்ப குடியரசு துணைத் தலைவருக்கான அந்த தேர்தல் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. அதுலயும் பாஜக சார்பா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒருத்தரை ஆதரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது தமிழக மக்கள் மேல இருக்கிற அக்கறையில இங்க இருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்களா, அல்லது தேர்தலை மையப்படுத்தி இதை முடிவு பண்ணிருக்காங்களா? இதுல உங்களுடைய பார்வை?
தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை முன்னிறுத்தி துணை குடியரசுத் தலைவர் தேர்தலை வந்து அணுக முடியாது.
ஓகே.
ஏன்னா அந்த துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் என்பது வந்து எந்த விதமான பெரிய ப்ராமினன்ஸ், அதாவது ஒரு சபையை வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்க போறார், மாநிலங்களவையை வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்க போறாரு. இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் குடியரசுத் தலைவர் தான் அவர் டியூட்டிஸை டிஸ்சார்ஜ் பண்ற ஒரு இடம் தான் அது.
ஓகே.
அதனால வந்து ஒரு பெரிய அளவுல வந்து தமிழ்நாட்டிற்கான முக்கியத்துவம் கிடைக்கும் அல்லது தமிழ்நாட்டை முக்கியப்படுத்துவதற்கான ஒரு முடிவுன்னு நம்ம பார்க்க முடியாது.
ஓகே.
இன்னொன்னு, இதை வந்து தமிழ்நாட்டுக்காரரு, தமிழ்நாட்டை சார்ந்தவர் வந்து நிறுத்தப்படுறாருன்னு பார்க்க முடியாது.
ம்.
என்ன காரணம்னா, தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் நிறுத்தப்படுவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக.
பாஜக.
ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அது யாரை நிறுத்தினாலுமே வந்து அது மக்களுக்கு எதிரானதுதான் என்பதாகத்தான் பார்க்க வேண்டும். அப்படிதான் பார்க்க முடியாது.
சரி, இப்ப இங்க தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது ரிப்பன் மாளிகை முன்னாடி ஒரு 13 நாட்கள் நடந்தது. இதுல தமிழக அரசாங்கமா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், அவங்க நடந்து கொண்ட விதம் எப்படி இருந்தது? அவங்க அணுகுன விதம் எப்படி இருந்தது?
இல்ல, தொழிலாளருடைய போராட்டம் என்பதற்கு முன்பாக இன்றைக்கு வந்து ஒரு 2 ஜோன்ல வந்து தனியார் மயப்படுத்தப்படுகிறது என்பதாக போராட்டம் வந்து துவக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்திலே வந்து 10 ஜோன் வந்து பிரைவேடைஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
இது ஒன்று. இரண்டாவது, போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான எல்லா உரிமையும் அவருக்கு இருந்தது, போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. நீ சொன்னது மாதிரி அரசு இதை கையாண்ட விதம் என்பதை விட இது மாதிரியான நடவடிக்கை முதல்ல எடுத்த பொழுதே இதற்கான எதிர்ப்பு மிகப்பெரிய அளவுல இருந்து அதை தடுத்து நிறுத்தியிருந்தா அந்த 10 ஜோனும் காப்பாற்றப்பட்டிருக்கும், இந்த 2 ஜோனும் காப்பாற்றப்பட்டிருக்கும். பரவாயில்ல, இப்போ வந்து போராட்டத்தை பண்ணாங்க. போராட்டத்தை முன்னெடுக்கின்ற பொழுது கூட அதுல வந்து அரசின் தரப்புல வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து போகும்பொழுது அரசு தரப்புல என்ன சொல்லப்பட்டதுன்னா வந்து டிமாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ மாறுதலுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில இருந்தாங்க, அதனால எங்களால வந்து அதை செட்டரேட் பண்ண முடியலன்னாங்க. அதற்கு பிறகு அரசு இன்றைக்கு வந்து பல அறிவிப்புகளை வந்து செய்திருக்கிறது. இதுக்கு இடையில வந்து காவல்துறை வந்து அன்றைக்கு நடந்து கொண்ட விதம் வந்து பொதுவா இந்த போராட்டம் இல்ல, எந்த போராட்டமா இருந்தாலும் காவல்துறை வந்து அணுகுமுறை வந்து இப்படிதான் இருக்கு. இதுல இந்த அரசு மட்டும் இல்ல, எந்த அரசாக இருந்தாலும் காவல்துறை வந்து கொஞ்சம் ஹை ஹேண்டடா நடந்துக்கிறதுன்றது வந்து தமிழ்நாட்டு கான்டெக்ட்ல வந்து ரொம்ப ரிப்பீட்டடான ஒரு விஷயம்தான். எது எப்படி இருந்தாலும் வந்து காவல்துறை வந்து அணுகுமுறை வந்து இந்த மாதிரியான ஒரு கடுமையான அணுகுமுறையை மேற்கொண்டது என்பது வந்து வருந்தத்தக்கதுதான், கண்டிக்கத்தக்கதுதான்.
இப்ப இந்த தூய்மை பணியாளர்களுடைய பணி நிரந்தரம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து விசிகாவுடைய கோரிக்கை என்னவா இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, பணி நிரந்தரம் கூடாது அப்படின்னு. இதற்கு கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இதுல உங்களுடைய பதில் பார்வை என்னவா இருக்கு?
இல்ல, என் பார்வை என்பதை விட தலைவருடைய பார்வை என்னன்னா, அவர் பணி நிரந்தரம்னு எங்கேயுமே சொல்லல, நிரந்தரம் கூடாதுன்னு சொல்லல.
ஓகே.
பணி நிரந்தரத்துக்கான ஆதரவை தெரிவிச்சுதான் வந்து அவர் முதல்ல போய் போராட்டத்துல கலந்துகிட்டாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த வேலையை வந்து இவர்களுக்கு பர்மனண்டா வந்து இப்ப செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கே கொடுக்கணும் அப்படின்றத வந்து கண்டினியூ பண்ணீங்கன்னா சமூகத்துல இருக்கக்கூடிய இந்த சாதிய கட்டமைப்பு வந்து அப்படியே ப்ரிசர்வ் பண்ற மாதிரி ஆகுது. அந்த கோணத்துல இருந்து பார்க்கின்ற பொழுது இதை வந்து பணி நிரந்தரம் என்கின்ற கோரிக்கையை வைக்கக்கூடாது. அவர் வந்து நான் வைக்கல, கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. அவரு நீங்க அப்படி ஒரு பார்வையை முன் வச்சீங்கன்னா காரணம் என்னன்னா, இப்ப இன்னைக்கு பாருங்க, அவர் சொன்னது சரின்றதை நிரூபிக்கிற வகையில அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. தலித்துகளுக்கு துரோகம் செய்யறாரு, தூய்மை பணியாளர் பிரச்சனை இல்லைன்றாரு தலைவர் எழுச்சி தமிழர். அப்போ எது வந்து நாம வந்து அச்சத்தை வெளிப்படுத்தணுமோ, இது வந்து ஏதோ ஒரு சமூகத்திற்கான பணி. தொழிலாளர்கள் அவங்களை யாரும் பார்க்கல, துப்புரவு தொழிலாளர்கள்னு அவங்க சொல்றாங்களே தவிர துப்புரவு தொழிலாளர்கள் அவங்கள பார்க்கல. அவங்க வந்து சமூக ரீதியான ஒரு பார்வை தான் வந்து முன்வைக்கப்படுது. இதுவே தவறு என்பதை உணர்த்துவதற்காகத்தான் தலைவர் என்ன சொன்னார்னா, இந்த கோரிக்கையை வைப்பது கூட வந்து சரியா இருக்காது ஒரு வகையில பார்த்தா. ஏன்னா வந்து காலங்காலத்துக்கு வந்து இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த தொழிலை தான் பண்ணணும், அது மறுபடியும் வந்து மனுவை வந்து நடைமுறைப்படுத்துவது போன்று இருக்கிறது என்று தான் பேசினார்.
அது வந்து தவறான புரிதலுக்கு ஆட்படுத்தப்பட்டு சண்முகம் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காருன்னு தான் பாக்குறேன். நீங்க வந்து இந்த தலைமுறையில வந்து அவங்க செய்யறாங்க, அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கொடுத்தாதான் அவங்களுடைய அடுத்த தலைமுறை வந்து தலைநிமிர்வதற்கான வாய்ப்பா இருக்குன்றதுதான் வந்து நாங்களுமே சொல்லியிருக்கோம். ஆக இது வந்து இப்பொழுது பணியாற்றக்கூடியவர்களுக்கான பணி நிரந்தரத்தை விடுதலை சிறுத்தை கட்சி ஆதரிக்கிறது. ஆனால் இந்த கோரிக்கை வைக்கக்கூடிய பார்வை என்ன பார்வையில வைக்கிறாங்கன்றதா, இப்ப நாங்க வைக்கக்கூடியது வந்து தொழிலாளர்கள் என்கின்ற பார்வையில முன்வைக்கிறோம் அப்படின்னா சமூகத்தின் அடிப்படையில தான் வந்து இது பார்க்கப்படுகிறது என்கின்ற அவலம் இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கிறதுன்றதை வந்து சுட்டி காட்டுறதுக்காக தான் அவர் அப்படி சொன்னார்.
ஓகே. இப்போ விழுப்புரம் விக்கிரவாண்டியை தொடர்ந்து மதுரையில வந்து TVK உடைய மாநாடு அப்படிங்கிறது நடக்க இருக்கு. இந்த மாநாடு 2026 தேர்தல்ல தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது சார்.
இல்ல, தாக்கத்தைன்னா வந்து நீங்க வந்து அவங்க அவங்க கட்சி வந்து துவக்கியிருக்காங்க. கட்சி துவக்கி வந்து மாநாடுகள் போடுவது என்பது வெகு இயல்பானது. இந்த மாநாட்டினால தாக்கன்றதை விட அவர்களால வந்து பெரிய அளவுல வந்து அரசியல் முடிவுகளை மாற்றுவக்கூடிய அளவுல வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி பெரிய வெற்றியை பெறப் போகிறது என்பதான ஒரு நிலை இருக்கிறது. அந்த நிலையில மாற்றம் கொண்டு வருவதற்கான ஒரு சூழல்லாம் வந்து நிச்சயமா இல்லை. அவங்க மாநாடு நடத்துறது வந்து அவங்களோட இருப்பை வந்து காண்பிக்கிறதுக்காக, அவங்களுடைய பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்டை இல்லை வந்து ஆக்டிவிட்டியை வந்து வெளிப்படுத்துவதற்காக தான் பார்க்கறத தவிர எந்த விதமான பெரிய மாற்றங்கள்லாம் நிகழ்த்துவதற்கான ஒரு மாநாடாக நான் அதை பார்க்கவில்லை.
ஓகே. இப்போ அதான் இதை தொடர்ந்துதான் இப்ப TVK செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஊழலற்ற ஆட்சி வேணும், அது மட்டும் இல்லாம மதவாத கட்சிகளை வந்து எதிர்க்கணும் அப்படின்ற நோக்கத்தை வச்சு செயல்படக்கூடியது அப்படிங்கிற ஒரு வாதமும் இருக்கு. அப்ப அவங்க கூட VCK சேர்ந்து செயல்பட ஏதாவது தயக்கம் காட்டுறாங்களா? அவங்க கூட சேர்ந்து செயல்படலாம், இந்த மாதிரியான கேள்விகளும் அதிகமா வந்துகிட்டு இருக்கு சார். அதுக்கு உங்களுடைய பதில்?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து கிட்டத்தட்ட 30-35 ஆண்டு கால பொது வாழ்க்கையில வந்து மிக தெளிவா, மிக நேர்மையா, மிக சரியான ஒரு நேர்கோட்டுல சாதி ஒழிப்பு களத்திலும் தமிழ் தேசிய களத்திலும் பயணிக்கக்கூடிய தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர். ஆனா நீங்க சொல்லக்கூடிய கட்சியினுடைய தலைவர் இப்ப கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து கொள்கை பேசுறாரு. பேசுறது யார் வேணா பேசலாம். நீங்க அம்பேத்கரை பத்தி வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க கூட பேசுறாங்க. ஆனா அதை வந்து ஃபாலோ பண்றாங்களா இல்ல வந்து அதற்கான இண்டிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கா? இப்ப எங்களுக்கு வந்து ட்ராக் இருக்கு, தலைவர் எழுச்சி தமிழருக்கான ஒரு ட்ராக் இருக்கு. அவர் அம்பேத்கரை பத்தி பேசுறாரு, அம்பேத்கர் கொள்கையை பேசுறாருன்னா அவர் அதன்படிதான் நடக்கிறாருன்றதுக்கான ஒரு ட்ராக் இருக்கு. இவங்களுக்கு அந்த மாதிரியான அந்த ட்ராக்கும் இல்லை. அந்த மாதிரியான ட்ராக் இல்லாம வெறுமனே ஒருத்தர் அம்பேத்கர் பெயரை சொல்றாருன்னா அவங்க கூட போய் சேரணும்னா நாங்க பிஜேபி கூட கூட போய் சேரலாம். ஏன்னா அவங்களும் அம்பேத்கர் பேரை சொல்றாங்க. இன்னொன்னு நீங்க சொன்னது மாதிரி ஊழலை ஒழிப்போன்றாரு. ஊழலை ஒழிப்பதை பற்றி பேசலாம், தப்பு இல்லை. ஆனா பேசுவதற்கான அடிப்படைகள் இருக்கிறதான்ற ஒரு கேள்வியை நான் முன்வைக்க விரும்புறேன். அதை அவங்க எப்படி பேச முடியும்? அவங்க வந்து திரைத்துறையில இருந்த காலகட்டத்தில இருந்து அவர்கள் வந்து இது தொடர்பாக அவங்க செஞ்சிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னன்றதெல்லாம் நான் வந்து ஒரு விமர்சனமா முன்வைக்க விரும்பல. எல்லாருக்குமே தெரிந்த செய்திகள் தான். இன்னொன்னு, அவங்க கட்சியிலேயே இருக்கிறவங்க எல்லாம் வந்து எந்த அளவுக்கு எப்படிப்பட்ட நபர்கள்லாம் வந்து அவங்க கட்சியில முக்கியமான பொறுப்புகள்ல இருக்காங்க, அவர்களுடைய பின்னணி என்ன, இவங்களெல்லாம் வச்சுட்டு ஊழலை ஒழிப்புன்றது எந்த வகையில வந்து ஏற்புடையதா இருக்கும்ன்றது ஒரு பக்கம். அம்பேத்கரை பத்தி பேசுறாங்க. அம்பேத்கர் கொள்கை, நான் வந்து அம்பேத்கர் கொள்கையை வந்து நாங்க வந்து என்டாஸ் பண்றோம்னு சொன்னாங்க. ஆனா சமீபத்தில் நடந்த திருநெல்வேலி தூத்துக்குடியில வந்து நடைபெற்றிருக்கக்கூடிய ஆணவ கொலை தொடர்பா ஒரு சின்ன அசைவு கூட இல்லை. அடுத்தவங்க எல்லாம் கேட்கறாங்க. குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சியெல்லாம் அவங்க கட்சியில இருக்கிற ஒருத்தர் வந்து துள்ளிட்டு வந்து கேட்கிறாரு. இதுக்கு என்ன அவங்களோட ரியாக்ஷன்? அப்போ இவங்க பேசுறதுக்கும் இவங்க சொல்றதுக்கும் இவருடைய செயல்பாட்டிற்கும் எந்த தொடர்பும் இல்லை, இணைப்பும் இல்லை என்கின்ற பொழுது அவர்கள் பேசக்கூடிய அம்பேத்கர் கருத்தியல் என்பது உண்மையிலேயே பேசுகிறார்கள் அப்படின்றதுக்கான சான்றுகள் இருந்து அதற்கான ஒரு நடவடிக்கைகள் இருந்ததுன்னா அந்த காலகட்டத்துல அதை பத்தி சிந்திக்க முடியும். இன்றைய சூழல்ல அதற்கான வாய்ப்பே இல்லை என்பதாக தான் நாங்கள் பார்க்கிறோம்.
இப்போ திமுகவுடைய கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ரொம்ப மேம்போக்கான கருத்துக்களை தான் முன்வைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா கடந்த காலகட்டத்துல அதிமுக ஆட்சியில வந்து விசிக சார்பா நிறைய போராட்டங்கள், நிறைய விமர்சனங்கள் அப்படிங்கிறது இருந்தது. ஆனா தற்போது வந்து அந்த போராட்டங்களா இருக்கட்டும், விமர்சனங்களா இருக்கட்டும், அது ரொம்ப மென்மையானதா இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள் வந்து வருது.
இந்த அரசு வந்ததுக்கு பிறகு போராட்டங்கள் நடத்திருக்கக்கூடிய கட்சிகளை இல்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல அரசு எதிர்த்து, காவல்துறை எதிர்த்து நடத்தப்பட்ட போராட்டங்களுடைய பட்டியலை நீங்க எடுத்து பாருங்க. இல்ல ஒரு நாள் ரெண்டு நாள் டைம் வேணாலும் நான் வேணாலும் எடுத்து தரேன். நான் கேட்கிறேன், கள்ளக்குறிச்சியில வந்து அந்த மாணவி மரணம் அடைந்த பொழுது அதுக்கு போராட்டம் நடத்திருக்கோம். இப்போ இன்னும் குறிப்பா வந்து வேங்கை வயலுக்கு வந்து இன்னைக்கு எல்லாரும் வேங்கை வயல் மேல வந்து வேங்கை வயலில் நடந்த சம்பவம் குறித்து அக்கறையெல்லாம் வெளிப்படுத்துறாங்க, கவலையெல்லாம் வெளிப்படுத்துறாங்க சில கட்சிகள்லாம். அங்க யார் போராட்டம் பண்ணது? விடுதலை சிறுத்தை கட்சி தான் போராட்டம் பண்ணது. கவினுடைய படுகொலைக்கு யார் போராட்டம் பண்ணது? அதிமுக பண்ணுச்சா? அதிமுக திமுக எதிரான கட்சி தானே, அதிமுக பண்ணாங்களா? அப்ப அவங்க எல்லாம் நீங்க என்ன கேள்வி கேட்கணும்னா, நீங்க அதிமுகவை பார்த்து கேட்கணும். நீங்க திமுகவை எதிர்க்கிறேன்றீங்க, ஆனா திமுக வந்து திமுக மேல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படக்கூடிய பல்வேறு விஷயங்கள்ல நீங்க எந்த போராட்டமும் நடத்த மாட்டேன்றீங்களே, ஏன்னு நீங்க அதிமுகவை பார்த்து கேட்கணும், பாஜகவை பார்த்து கேட்கணும். ஆனா இது என்னன்னா, இது ஏன் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது வைக்கப்படுகிறதுனா, இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இருப்பு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ப்ராமினன்ஸ் வந்து தமிழ்நாட்டு அரசியல் அரங்குல மிக மிக முக்கியமான ஒன்றாக மாறி இருக்கிறது. தேசிய அரசியல முக்கியமான ஒன்றாக மாறி இருக்கிறது. திமுக கூட்டணி இயல்பாவே வந்து எல்லா மதசார்பற்ற சக்திகளும் ஒன்னா இருந்து வலிமையாக இருக்கிறது. அந்த வலிமைக்கு மேலும் வலுவூட்டக்கூடிய அளவுக்கு கருத்தியல் வலிமை கொண்ட ஒரு கட்சியாக தலைவராக எழுச்சி தமிழர் இருக்காரு. அதனால டார்கெட் பண்றாங்க. இது எல்லாமே வந்து ஒரு அசம்ஷன்ல இல்ல வந்து ஒரு ஒரு உள்நோக்கத்தோடு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் தானே தவிர முழுமையான உண்மை இல்லை.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க சார், அதிமுக கிட்ட தான் இந்த கேள்வி எழுப்பணும். நீங்க திமுகவுக்கு எதிரா என்ன பண்றீங்கன்றது. ஆனா திமுகவினோட அதாவது அதிமுகவினுடைய ஓகே.
ஆனா என்ன பண்றீங்கல்ல, எதிரா பண்றாங்க. குறிப்பிட்ட இந்த விஷயங்கள்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள்ல எல்லாருக்குமான கட்சின்னு தானே அவங்க கிளைம் பண்றாங்க, ஏடிஎம்கே கிளைம் பண்றாங்க.
ஓகே. ம், ம். விஷயங்கள்ல. ம்.
ஆனா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைனா vck தான் கேட்கணும், vck தலைவர் தான் கேட்கணும்னு எங்க பக்கம் திருப்புறாங்க. நாங்க அதை கேட்டுட்டு இருக்கோம்.
ஆமா. ஓகே.
ஆனா அவங்க கேட்க மாட்டாங்க. அதை தான் குறிப்பிட விரும்புறேன்.
அதான் இப்பயுமே அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து தலைமையில இருந்து நெருக்கடி கொடுக்கப்படுது போல. திமுகவுடைய பாவ மூட்டைகள விசிக சுமக்க வேணாம் அப்படிங்கிற விமர்சனங்கள வந்து எடப்பாடி அவர்கள் வச்சிருந்தாரு. சோ அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
அவர் வந்து அவருடைய நிலைமையை வந்து எங்க திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் மேல சுமத்தி பாக்குறாரு. ஏன்னா அவர் தான் பிஜேபியோட பாவ மூட்டையை சுமந்துட்டு இருக்காரு.
ஓகே.
பிஜேபிக்கு அடிபணிந்து பிஜேபியுடைய கொள்கையை, பிஜேபியுடைய கருத்தியலை அப்படியே எதிரொலிக்கக்கூடியவர் அவர் தான். திராவிட சித்தாந்தத்துல பெரியார் பேரை அண்ணா பேரை சொல்லிட்டு வந்த கட்சியில இருந்துட்டு முருகன் மாநாட்டுக்கு ஆள் அமைச்சு அங்க அண்ணாவையும் பெரியாரையும் கொச்சப்படுத்துறதை பார்த்துட்டு கொஞ்சம் கூட அதை பத்தி கவலைப்படாம இருக்கக்கூடியது அவர் தான். உண்மையிலேயே அவருடைய நிலைமையை எங்கள் மீது வைத்து அவர் பேசுகிறார், அப்படிதான் பார்க்கணும்.
இப்ப இந்த 2026 தேர்தல்ல வந்து திமுக கூட்டணியில விசிக எத்தன இடம் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லாம ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த தேர்தல்ல முன்வைக்கப்படுமா? அப்படின்னு என்னோட இறுதியான கேள்வி.
இல்ல, அது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றது வந்து இந்த தேர்தலில் வந்து முன்வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லைன்னு தலைவர் எழுச்சி தமிழர் சொல்லிட்டாரு.
ஓகே.
இந்த தேர்தலில் ஒரு விஷயத்தை வலியுறுத்தலன்றதுக்காகவே வந்து அது வந்து டிராப் பண்ண ஒரு அஜெண்டா கிடையாது. அந்த அஜெண்டா நீங்க எப்படி பிஜேபி கூட வந்து எடுத்த உடனே வந்து அவங்களுடைய ஹிடன் அஜெண்டா எல்லாத்தையும் இல்லை வந்து வெளிப்படையா சொன்ன அஜெண்டா எதையும் நிறைவேற்றல, சூழல் பார்த்தாங்க.
ஓகே. ம்.
வாஜ்பாய் ஆட்சி காலத்துல வந்து அவங்க வந்து ராமர் கோயிலை பத்தியோ இல்லை வந்து இதை பத்தியோ பேசல, அவங்க காஷ்மீர் மாநில அந்தஸ்தை பத்தியோ பேசல அவங்க.
ம், ம், ம்.
அதுக்காக அவங்க டிராப் பண்ணிட்டாங்களா? இல்ல. ஒரு சூழல் வரும்பொழுது அவங்களுடைய ஐடியாலஜி அந்த மாதிரி நாங்க வந்து அந்த அந்த கொள்கையில வந்து அப்படியே தான் இருக்கோம். இடங்களை பொறுத்தவரை ஒவ்வொரு தேர்தலில் ஒரு சூழல் உருவாகும். கட்சிகளுடைய எண்ணிக்கை ஒரு பிரச்சனையா இருக்கும். அந்த தேர்தலில் இருக்கக்கூடிய கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பு வந்து ஒரு கிரைட்டீரியாவா இருக்கும்.
ம்.
இந்த மாதிரியான கிரைட்டீரியாக்கள் அடிப்படையில் சென்ற முறை 6 இடங்கள்ல நின்றோம். ஆனா இன்னைக்கு வந்து என்ன சூழல்னு கேட்டீங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகிவிட்டது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா இந்த அங்கீகாரத்தை தக்க வைப்பதற்கு 7 இடங்கள்ல வெற்றி பெறணும். 7 இடங்கள்ல வெற்றி பெறணும்னா குறைஞ்சது குறைஞ்சது 10 இடத்துல போட்டிடணும்.
ஓகே.
7 out of 7ன்றது வந்து சில நேரம் நடக்கும். 10 இடங்கள்ல போட்டிடணும்.
ஓ.
ஆனா 10ன்னு கரெக்டா போய் 10ல போய் பிக்ஸ் ஆக முடியாது. அப்போ அதை விட கூடுதலான எண்ணிக்கையான இடங்கள்ல குறைந்தபட்சம் நான் சொல்றது நிக்க வேண்டிய சூழல்.
ஓகே.
இதெல்லாம் வந்து திமுக வந்து அது ஒரு கன்சிடரேஷன் எடுத்துப்பாங்க. இன்னொன்னு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி.
ம்.
இப்போ கடந்த முறை தேர்தல் கூட்டணியின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இடதுசாரிகள், மதிமுக எல்லாருக்கும் 6-6 சீட்டுன்னு கொடுத்தாங்க.
ம்.
அன்னைக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து 2016 சட்டமன்ற தேர்தலில் 25 25 இடம் மக்கள் நல கூட்டணியில போட்டியிட்டோம், சம வலிமை கொண்ட கட்சிகளாக பார்க்கப்பட்டது. அந்த கட்சிகளுக்கு உரிய மதிப்பளித்து நான் சொல்றேன், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியா இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து இப்ப நாங்க கேட்கிறோம் கேட்கலன்றதை விட வெளிப்படக்கூடிய பொது கருத்து என்னன்னா, இவர்களுக்கு வந்து நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல எண்ணிக்கையை கொடுக்கணும்ன்றது வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து கொடுக்கறது தேர் வர்த் இட், இவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பார்வை அல்லது வந்து ஒரு சூழல் வந்து உருவாகி இருக்கிறது. இதெல்லாம் திமுக கருத்துல எடுத்துக்கோ. அதே நேரத்துல வெறும் எண்ணிக்கைகள் என்கின்ற அளவுல வந்து கூட்டணி வந்து நம்ம முடிவு பண்ணி கூட்டணி சேரல திமுகவோட. இது மதசார்பற்ற சக்திகள் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டணி. அப்ப ஐடியாலஜிக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும். ஐடியாலஜிக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய அதே நேரத்துல எங்களுடைய சுயமரியாதைக்கோ அல்லது வந்து எங்களுடைய வலிமைக்கோ இழுக்கு ஏற்படக்கூடிய அளவிற்கும் நாங்க வந்து விட மாட்டோம். அந்த பேலன்ஸை வந்து தக்க வச்சு தலைவர் எழுச்சி தமிழர் போதுமான எண்ணிக்கையான இடங்களை பெறுவார்.
Okay sir. உங்களுடைய பிஸி ஸ்கெடியூல்லயும் டைம் ஒதுக்கி நிறைய இப்போ இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்கள் பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
ஓகே.